அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாதத்துக்கு முதல் மண்டூர் பிரதேசத்திலே உள்ள இரண்டு கண் பார்வை மற்ற ஒரு ஐயாட குடும்ப விவரங்களை நாங்கள் வீடியோ மூலமாக பதிவு செஞ்சோம். அவர் பல தேவைகள் காணப்பட்டது. ஒன்று வீடு, வாழ்வாதாரம், ஒன்று சாப்பாட்டுக்குரிய வசதி, அடுத்தது இந்த பேரனுக்குரிய கல்விக்குரிய உதவி திட்டங்கள் தேவைப்பட்டிருந்தது. அதற்கமைவாக நாங்கள் ஒரு உதவி திட்டத்தினை எங்கள் ஒன்று வழங்கப்பட்டது. அதாவது உலர் உணவுப் பொருட்களுக்காக எங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கியிருந்தார். அதே வகையில் தொடர்ச்சியாக எங்களுக்கு உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற நட்படிமுனையை சேர்ந்த தேமதுரன் அவர்கள் இந்த பிள்ளையின் நிலைமையினை வீடியோவில் அறிந்து அவர் அவர் இந்த பிள்ளைக்குரிய துவிச்சக்கர வண்டியினை இன்று வழங்கியுள்ளார். இதை இருபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான துவிச்சக்கர வண்டியினை தான் தன்னுடைய பிள்ளை என்ற பெயரால் வழங்க வேண்டும் என்று நல்லுள்ளத்துடன் இன்று அவரும் வருகை தந்து இந்த துவிச்சக்கர வண்டியினை வழங்கியுள்ளார். அவருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக எங்கள் அமைப்பின் ஊடாக எங்களுடைய அமைப்புடைய சேவையை அறிந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். தன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட சைக்கிள் இல்லாத போதும் இந்த படியன் கல்விக்காக சைக்கிள் ஒன்றை வழங்க வேண்டும் என்று நினைத்து இந்த உதவி திட்டத்தை வழங்கிய தேமதுரன் குடும்பத்தினருக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ச்சியாக அவர்கள் எங்களுடன் பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த ஐயாவுக்கு இன்னொரு முக்கிய தேவை காணப்படுகின்றது. இந்த வீடு மிகவும் மோசமான நிலையிலே காணப்படுகின்றது. மழை காலங்களில் இருக்க முடியாது. கூரைகள் உடைந்து கம்பு அதுக்குரிய கம்புகள் எல்லாம் அனைத்துமே சேதமடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. முடிந்தால் உதவுகளே விரைவாக இந்த ஐயா இருப்பதற்கு இந்த வீடினை அமைப்பதற்கு எங்களுக்கு உதவிகளை வழங்குங்கள். மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார். சாப்பாடு கூட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். இரண்டாவது தடவை இந்த வீடியோவை நான் பதிவு செய்கின்றேன். கட்டாயம் உங்களால் முடிந்தால் இந்த ஐயாவின் நிலைமையை அறிந்து இந்த பிரியனின் நிலைமையும் அறிந்து இவர் இருப்பதற்கு இந்த வீடை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த உதவி திட்டத்தை வழங்கிய மதுரன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஒரு பிள்ளையிற கையால் அவரால் உணர்ந்த காசு ரெண்டாயிரம் ரூபாய், அந்த ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு தாரத்துக்குரிய ஏற்பாடு செய்ய கொடுங்க கொடுங்க ஐயா.
கொடுங்க, வடிவா கொடுங்க, தாத்தாட்ட கொடுங்க.
சரியா? அவர்கிட்ட இருந்த பேஸில் இருந்த ரெண்டாயிரம் ரூபாய், அந்த ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு தந்திருக்க இவரோட பிள்ளையிற கையால். சரியா? சரி,
பிள்ளை கையை பிடிச்சி கையை
மகள் மகள் தந்திரிக்கா,
மகன் தந்திரியாவா?
பிடிச்சி அங்கால அங்கால அங்கால.
மகள் தந்திரிக்கா,
இந்த ஐயா ஆ
ஆ ஆ மகள் பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை.
ம் நம்மளை அம்பியை விட கொஞ்சம் பெருசு.
சரியா? சரி,
இது என்னட்டு கேளுமா, என்னட்டு கேளு.
ஆ அம்மா தான் அம்மா தான்.
அம்மாப்பா என்னட்டு கேளு.
உதவி செய்யணும் இருக்குனே.
ம்.
சரி, உங்களால் முடிஞ்சதை நாங்கள் உதவி செய்வோம். உங்களோட நிலைமையை அறிஞ்சு. சரி.